தங்க காசுகளை தானம் செய்த தலைவர் Rajinikanth சூப்பர் ஸ்டாரின் வள்ளல் குணம் அப்படின்னு ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. இந்த செய்தி வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமலும் இருக்கும். தெரியாதவங்க பாருங்கள். ஏன்னா தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி இன்றைய கால ஜென்ரேஷன் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. தலைவர் வந்து உழைப்பாளி படம் பண்ணும்போது அந்த படத்துடைய தயாரிப்பாளரான நாகிரெட்டி அவர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நூற்றி ஒரு பவுன் தங்க காயின்களை அப்படியே தலைவரோட கையில் கொட்டுறாங்க. எல்லாருக்குமே ஒரு விலை உயர்ந்த பொருள் கிடைக்கும்போது என்ன தோணும்? ஆஹா, நம்ம வந்து இவ்வளோ சம்பாதிச்சிட்டோம், நம்மளுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பொருள் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை வச்சுக்கணும், அதாவது அவங்களுக்காக பயன்படுத்துறதுக்கு தோணும். ஆனால் தலைவருக்கு வந்து அந்த பொருள் கிடைக்கும் போதே அவர் என்ன நினச்சிருக்கார் அப்படின்னா, ஏன்னா அந்த காயின்களை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனே அவருடைய மனைவியான லதா அவர்களிடம் தலைவர் சொன்ன விஷயம் இதுதான். நீங்கள் பார்த்தியா, நாகிரெட்டி சார் வந்து எனக்கு எவ்வளோ தங்க காயின் கொடுத்துருக்காரு அப்படின்னு, இதை போய் நீ பூஜை அறையில் வை, அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட யார் உதவி அப்படின்னு கேட்டு வந்தாலும், அதாவது ஒரு படிப்பு செலவுக்காக இருக்கட்டும், கல்யாண செலவுக்காக இருக்கட்டும், அல்லது ஏதாவது தொழில் தொடங்குறதுக்காக இருக்கட்டும், அந்த மாதிரி யார் உதவி கேட்டு வந்தாலும் இந்த காயின்களை எடுத்து நம்ம உதவி செய்யலாம். ஏன்னா நாகிரெட்டி சார் கையிலேருந்து வாங்கியிருக்கேன், இந்த காயின் வந்து ரொம்பவே ராசியான காயின், இதனால் ஏதாவது தொழில் தொடங்குறவங்களுக்கோ எந்த யூஸ்க்காக இருந்தாலும் இது ஒரு விருட்சமாக இருக்கும், அதனால் நம்ம வந்து இதை மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தலைவர் போய் அவங்க மனைவிட்ட சொல்லியிருக்காங்க. தலைவர் சொன்னது போலவே அந்த தங்க காயின் எல்லாத்தையும் மற்றவங்களுக்காகவே தலைவர் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு காயின் கூட அவருக்காக வச்சுக்கணும் அப்படின்னு தலைவர் வந்து வச்சுக்கல. இதுதான் தலைவரோட வள்ளல் குணம். தலைவரை பற்றி தவறாக விமர்சனம் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. தலைவர் இந்த வயசுலையும் நம்பர் ஒன் இடத்துல சூப்பர் ஸ்டாராக ஜொலிக்கிறார் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் அவருடைய நடிப்பு, அவருடைய உழைப்பு, இது எல்லாத்துக்கும் மேலே அவருடைய அந்த நல்ல குணம்தான். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த குணம்தான் தலைவரை வந்து இவ்வளோ உயரத்தில் வச்சுருக்கு.